தமிழ்நாட்டில் நான்காயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பது டாஸ்மாக் மதுக்கடைகள் உள்ளன. இந்த கடைகளுடன் கூடிய மூவாயிரத்தி இருநூற்று நாற்பது பார்கள் இருக்கின்றன. இந்த டாஸ்மாக் மதுக்கடைகள் மூலம் ஒரு நாளைக்கு ரூபாய் நூற்றி இருபது கோடி முதல் ரூபாய் நூற்று முப்பது கோடி வரை மது விற்பனை நடைபெறுகிறது. வார இறுதி நாட்களில் அது ரூபாய் நூற்று நாற்பது கோடி முதல் ரூபாய் நூற்று ஐம்பது கோடியாக அதிகரிக்கிறது. பண்டிகை காலங்களில் மது விற்பனை மேலும் பதினைந்து சதவீதம் உயர்கிறது. கடந்த ஆண்டு தீபாவளி மது விற்பனை ரூபாய் நானூற்று முப்பத்தி எட்டு கோடியாக இருந்தது. இந்த ஆண்டு ரூபாய் அறுநூறு கோடிக்கு மது விற்பனை செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இலக்கையும் தாண்டி ரூபாய் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது கோடியே எண்பத்தி ஐந்து லட்சத்துக்கு மது விற்பனை நடந்துள்ளது. மது நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு. தமிழக அரசு பாட்டிலில் ஸ்டிக்கர் ஒட்டி ஆண்டுக்கு ஆண்டு விற்பனையில் சாதனை படைப்பது அரசுக்கு வெற்றி, மக்களுக்கு வீழ்ச்சி என்று சமூக ஆர்வலர்கள் கூறி வருகிறார்கள். ஒரு நாட்டின் முதுகெலும்பு விவசாயம். ஒரு பக்கம் சரியான பாதுகாப்பு இல்லாமல் நெல் மூட்டைகள் மழையால் நனைந்து வீணாகுகின்றது. மற்றொரு புறம் இளைஞர்கள் மதுவால் சீர்கெட்டு வருகிறார்கள். வெட்கக்கேடானது. அரசியல் தலைவர்கள் ரியாக்ஷன். தமிழ்நாட்டில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மூன்று நாட்களில் ரூபாய் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது புள்ளி எண்பத்தி ஐந்து கோடி மது விற்பனை நடந்துள்ளது. அதில் மதுரை மாவட்டத்தில் ரூபாய் நூற்றி எழுபது புள்ளி ஐம்பத்தி நான்கு கோடிக்கு மது விற்பனையாகி முதலிடத்தை பிடித்து உள்ளது. தீப ஒளி திருநாளான தீபாவளி ஒளியும் மகிழ்ச்சியும் நிறைந்த பண்டிகையாக கருதப்படுகிறது. அனைவரும் குடும்பமாக தங்களது சொந்த ஊர்களில் தீபாவளியை கொண்டாடினர். ஆனால் இந்த ஆண்டில் தமிழ்நாடு முழுவதும் பண்டிகை ஒளியை விட அதிகமாக பேசப்படுவது டாஸ்மாக் விற்பனை பற்றிய புள்ளி விவரங்கள் மட்டுமே. மாநிலம் முழுவதும் மூன்று நாட்களில் மொத்தம் ரூபாய் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது புள்ளி எண்பத்தி ஐந்து கோடிக்கு மேல் மது விற்பனையாகி உள்ளது. அந்த மூன்று நாட்களின் கணக்குப்படி அக்டோபர் பதினெட்டு அன்று ரூபாய் இருநூற்றி முப்பது புள்ளி பூஜ்ஜியம் ஆறு கோடி, பத்தொன்பதாம் தேதி ரூபாய் இருநூற்றி தொன்னூற்றி மூன்று புள்ளி ஏழு மூன்று கோடி, தீபாவளி நாளான இருபதாம் தேதி ரூபாய் இருநூற்று அறுபத்தி ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு கோடி என மொத்தம் ரூபாய் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது புள்ளி எண்பத்தி ஐந்து கோடி மது விற்பனை நடைபெற்றுள்ளது. மண்டல வாரியாக பார்த்தால் மதுரை ரூபாய் நூற்றி எழுபது புள்ளி அறுபத்தி நான்கு கோடி விற்பனையுடன் முதலிடத்தில், பின்னர் சென்னை ரூபாய் நூற்றி ஐம்பத்தி எட்டு புள்ளி இருபத்தி ஐந்து கோடி விற்பனை, திருச்சி ரூபாய் நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தி ஒரு கோடி விற்பனை, சேலம் ரூபாய் நூற்றி ஐம்பத்தி மூன்று புள்ளி முப்பத்தி நான்கு கோடி விற்பனை, கோவை ரூபாய் நூற்றி ஐம்பது புள்ளி முப்பத்தி ஒரு கோடி என பட்டியலில் இடம் பிடித்துள்ளன. இந்த புள்ளி விவரங்களை அடிப்படையாக கொண்டு அரசியல் தலைவர்கள் திமுக அரசின் மீது கடும் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். டாஸ்மாக் விற்பனை குறித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்ட அறிக்கையில் அவர் கூறியதாவது: சாராயம் விற்பதில் சாதனை படைப்பது திராவிட மாடலா? தீப ஒளி திருநாளில் ரூபாய் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது புள்ளி எண்பத்தி ஐந்து கோடி மது விற்பனை நடந்திருப்பது சமூக சீரழிவின் மிக மோசமான எடுத்துக்காட்டு என தெரிவித்தார். மேலும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு நாளும் மாநிலம் முழுவதும் ரூபாய் முப்பத்தி ஐந்து புள்ளி அறுபத்தி ஓரு கோடி பெண்களுக்கு வழங்கப்படுகிறது. மூன்று நாட்களுக்கான அந்த தொகை ரூபாய் நூற்றி ஆறு புள்ளி எண்பத்தி ஆறு கோடி மட்டுமே. ஆனால் அதே மூன்று நாட்களில் மது விற்பனையில் ரூபாய் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது புள்ளி எண்பத்தி ஐந்து கோடி ஆகும். அதாவது ஏழு புள்ளி முப்பத்தி ஒன்பது மடங்கு அதிகமாக மக்கள் செலவு செய்து உள்ளனர். இதன் மூலம் அரசு ஏழை குடும்பங்களிடமிருந்து பணத்தை பறித்து மதுவின் வழியே திமுக அரசு வருவாய் ஈட்டுகிறது என அவர் குற்றம் சாட்டினார்.
பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் இந்த விவகாரத்தில் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து உள்ளார். அவரது பதிவில், தீபாவளி கொண்டாட்டம் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் கொண்டிருக்க வேண்டியது. ஆனால் திமுக அரசு சாராயம் விற்பதில் சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறது. வடகிழக்கு பருவமழையால் மக்கள் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கையில் டாஸ்மாக் கடைகள் மட்டும் சிறப்பாக இயங்குவது வெட்கக்கேடானது என்று குறிப்பிட்டார். தொடர்ந்து பாஜக மாநில இளைஞரணி தலைவர் டாக்டர் எஸ் ஜி சூர்யா தனது பதிவில், மூன்று புதிய திரைப்படங்கள் சேர்த்து வசூல் செய்தது ரூபாய் எழுபத்தி நான்கு புள்ளி ஐந்து கோடி. ஆனால் டாஸ்மாக் மூன்று நாட்களில் ரூபாய் எழுநூற்று எண்பத்தி ஒன்பது கோடி. திரைப்பட வருவாயை விட சுமார் தொள்ளாயிரத்தி அறுபது சதவீதம் அதிகம் மது விற்பனை. இதனால் தீபாவளி குடிவிழாவாக மாறிவிட்டது என்று குறிப்பிட்டார். கடந்த ஆண்டு தீபாவளி பண்டிகைக்கு ரூபாய் நானூற்றி முப்பத்தி எட்டு கோடிக்கு தமிழ்நாட்டில் மது விற்பனை நடந்தது குறிப்பிடத்தக்கது.